இந்த சாதி வாரி கணக்கு எடுத்து அவர்களுடைய உரிமையை அவர்களுக்கு கொடுத்தால் அவர்களுடைய குடி உயரும். அப்படி உயர்ந்தால் தான் இந்த தமிழகம் வளரும். இது வந்து ஒரு ஜாதி வளரத்துக்கான போராட்டம் இல்லை.
பெரியார் என்ன சொன்னார்னா, பிராமணர்கள் தான் எல்லா அரசு வேலைகள்லையும் இருக்காருன்னு சொன்னார். ஆனா அவர் போராடி இப்ப மற்ற உயர் பிராமணர் அல்லாத உயர்நிலை சாதிகளுக்கு தான் அந்த பிரதிநிதித்துவம் கிடைத்து இருக்கே தவிர இடைநிலை சாதிகளுக்கு இன்னைக்கு வரையும் கிடைக்கல.
பிஜேபி வந்து இந்த என்ன சொல்றது, இடஒதுக்கீடு அவங்க எதிரான ஒரு கட்சி. அது அது மேல் ஜாதி மக்களுக்கான உள்ள அவங்களுக்கு தான் அது அந்த கட்சி. கீழ்த்தட்டு அடித்தட்டு மக்களுக்கு இவங்க வந்து திமுக என்ன சொல்லுது, இந்த அதாவது இடஒதுக்கீட்டுக்கு பெரியார் கொள்கை சொல்கிறாங்கல்ல, பெரியாருடைய அந்த இதுக்கு இவங்க எடுத்து தானே ஆகணும்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஸ்டாலின் அவர்கள் வந்து எடுக்கிறதுக்கு முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய கவர்மெண்ட் தான் எடுக்கணுன்றாரு. அது அடாவடித்தனமானது.
நாங்கள் உங்களுக்கு 10.20 கொடுத்துருப்போம், 20 கொடுத்துருப்போம்னு சொல்லி தானே பொய் சொல்லி தானே இவங்க வாக்கை வாங்கினாங்க, கொடுக்கலையே. இதுக்கு மத்திய அரசுக்கும் சம்மந்தமே கிடையாது. தமிழக அரசுக்கு அனைத்து உரிமை இருக்குது. சட்டத்தை முதல்ல அவங்கள நல்லா படிக்க சொல்லுங்க.
ஒரு ஐயா சொல்றது அனைத்தும் உண்மை, ஸ்டாலின் சொல்றது அனைத்தும் பொய். இதுதான் நடக்குது நாட்டில், உங்களுக்கும் தெரியும்.
இப்போ இது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமே நடத்தலையே, எல்லா சமுதாயம் சேர்ந்து தானே நடத்துது. அதனால் எல்லாருக்கும் தேவையான ஒரு இது. இது யாரோ ஒருத்தர் உங்களை போல ஒரு மீடியாக்கள் வந்து
10.5% இடஒதுக்கீடு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி இன்னைக்கு கூட்டமைப்பு சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இல்லாமல் அனைத்து கட்சிகளும் சேர்த்து பண்றீங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடத்தப்படணுங்க? தமிழக அரசு இதுவரை எடுக்காததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அது சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அந்த 69% இடஒதுக்கீட்டுக்கு நீதிபதியாக அது வந்து இது கொடுத்துருக்காரு. 2011க்குள்ளெல்லாம் அதை நீங்கள் வந்து மக்கள் தொகையில் எவ்வளோ 69% ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து கொடுத்தா தான் அது அந்த 69% நிற்கும், இல்லைன்னா அது வந்து நிற்காது. அதுக்காக தான் அது ஐயா வந்து anbumani ramadoss வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தணும்னு சொல்கிறது. அதுதான் யார் யார் எவ்வளோ பிரதிநிதி இருக்காங்க, எந்தெந்த சமுதாயம் எவ்வளோ இருக்காங்க, அதை பார்த்து இடம் ஒதுக்கீடு கொடுக்குறதுக்கு அதுதானே வழிமுறையாக இருக்கும். ஏன்னா நாங்கள் எங்கள் காலத்தில் வந்து நான் 8வது படிக்கும் போது படித்தா வேலை கிடைக்காது, நாங்கள் டிகிரிக்கே போக முடியல, 8வது 6வது நின்ட்டோம். இப்போ ஐயா தலைமையில் இப்போ எல்லாம் டிகிரி வந்துருக்கோம். என்ன அதனால் அவங்களுக்கு படிக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு வரணும் இல்லையா? அதுக்காக தான் 10.5 வந்து இப்போ அந்த குரூப் 1 குரூப் 2 இதிலலாம் நாங்கள் வரவே முடியல. அவங்க கணக்கு சொல்கிறது வந்து 3, 4 தான் இருக்காங்க.
எல்லாருக்கும் சரிசமமாக எல்லாத்துலேயும் வாய்ப்பு கிடைச்சி வேலை வாய்ப்பு எல்லாமே கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த சாதி வாரி கணக்கெடுப்பே எடுக்கிற சொல்கிறது ஐயா.
ஐயாவுடைய கோரிக்கை வந்து எல்லாருக்குமே எல்லா சலுகையும் கிடைக்கணுன்றதுக்காக தான் ஐயா வந்து இந்த கோரிக்கையை வைக்கிறார்.
இது பெரும்பான்மையான சமூகம்லாம் ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்குது. ஆகையால் இதை ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் அனைத்து சமுதாயம் சமநிலையில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு மேலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஸ்டாலின் அவர்கள் வந்து எடுக்கிறதுக்கு முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய கவர்மெண்ட் தான் எடுக்கணுன்றாரு. அது அடாவடித்தனமானது. அவர் சமுதாயம் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்றது தெரிஞ்சிடும்னு வெக்கப்படுறாரா, வேதனைப்படுறாரா, வருத்தப்படுறாரான்றது தெரியல. இது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் 69%க்கு பாதிப்பு இல்லாத இருக்கும். இல்லைன்னா அதுக்கு கட்சியமாக பாதிப்பு வரும்.
இந்த சாதி வாரி கணக்கு எடுத்து அவர்களுடைய உரிமையை அவர்களுக்கு கொடுத்தால் அவர்களுடைய குடி உயரும். அப்படி உயர்ந்தால் தான் இந்த தமிழகம் வளரும். இது வந்து ஒரு ஜாதி வளரத்துக்கான போராட்டம் இல்லை. ஒட்டுமொத்த தமிழகமும் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் உயர வேண்டும் என்றால் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு நிச்சயம் தமிழகத்தில் வேண்டும். அதை இந்த தமிழக அரசு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தமிழக மக்கள் உயர்ந்தால்தான் இந்த தமிழ்நாடு உயரும். அப்படி உயர வேண்டும் என்றால் ஒவ்வொரு கிராமமாக சென்று சாதி வாரி கணக்கு எடுத்து அவரவர்களுடைய விகிதாச்சார பிரகாரம் அவர்களுடைய சலுகையை கொடுத்தால்தான் இந்த தமிழகம் வளரும். இது தமிழகத்திற்கான வளர்ச்சிக்கான போராட்டமே ஒழிய தனிப்பட்ட ஒருவருக்கான வளர்ச்சியான போராட்டம் இது கிடையாது.
இந்த ஆர்ப்பாட்டத்துக்கான காரணம் வந்து எல்லா சமுதாய மக்களும் முன்னேற்றத்துக்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவாங்க. இந்த கணக்கெடுப்பு எடுப்பதுனால எல்லா சமுதாய அடித்தட்டில் இருக்கிற பொதுமக்கள் எல்லாருமே மேலோங்கின போகிறதுக்கான ஒரு இது. அதுவும் இல்லாமல் இப்போது 69% இடஒதுக்கீடு வந்து கேன்சல் ஆகிறதுக்கான ஒரு நிலைமை வந்திருக்குது தமிழகத்தில். அதை நிலைநாட்டணும் அப்படின்னா மக்கள் தொகையில் கணக்கெடுப்பு நடத்தி ஆகணும்.
இது வரைக்கும் அரசாங்க வேலைகளும் சரி, அரசு பதவிகளையும் சரி, அதாவது அரசியல் சார்ந்த இந்த எம்எல்ஏ எம்பி போன்ற பதவிகளும் சரி, இந்த மண்ணில் இருக்க இந்த மண்ணில் வாழக்கூடிய சாதிகளுக்கு தமிழ் சமூகங்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவம் இருக்கான்னு கேட்டால் சந்தேகம் தான். அதுக்காக தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு கேட்குறோம். இது வரைக்கும் இவங்க வெளிப்படையாக சொல்லி அரசாங்க வேலைகள்ல இந்த இந்த சாதிகள் தான் இருக்காங்கன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லையே. எங்களோட கூற்றுப்படி பெரியார் என்ன சொன்னார்னா, பிராமணர்கள் தான் எல்லா அரசு வேலைகள்லையும் இருக்காருன்னு சொன்னார். ஆனால் அவர் போராடி இப்போ மற்ற உயர் பிராமணர் அல்லாத உயர்நிலை சாதிகளுக்கு தான் அந்த பிரதிநிதித்துவம் கிடைத்து இருக்கே தவிர இடைநிலை சாதிகளுக்கு இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. இப்போ வன்னியராக இருக்கட்டும், இந்த கூட்டமைப்பில் பங்கேற்றிருக்க எல்லா சமூகமுமே இடைநிலை சாதிகள் தான். பிராமணர் அல்லாத உயர் சாதி இல்லாத இடைநிலை சாதிகள் தான். இது வரைக்கும் இவங்களுக்கு என்ன பிரதிநிதித்துவம் கிடைச்சிருக்கு? இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இவங்க தான் மேக்சிமம் மெஜாரிட்டியாக இருக்காங்க. மக்கள் தொகை அடிப்படையில் 80% இவங்க தான் இருக்காங்க.
சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து 45 ஆண்டு காலமாக டாக்டர் ஐயா அவர்கள் வந்து போராடுறாரு. ஏன்னா அனைத்து சமுதாயங்களுக்கும் இடஒதுக்கீடு முறையில் அவங்கவுங்களுக்கு அரசாங்க வேலையும் மற்றது
படிப்பிலையும் முன்னேறதுக்காக தான் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்கிறாங்க. ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் இல்லை, அனைத்து சமுதாய மக்களுக்கும் இடஒதுக்கீடு பெறணும், அரசாங்க வேலை வாய்ப்பு பெறணும், படிப்பில் முன்னேறணும்.
ம்.
அதுக்காக தான் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்கிறாங்க.
ம்.
இதான் அனைத்து கூட்டமைப்பும் இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்கன்னா அதுதான் காரணம்.
ம்.
45 ஆண்டு காலமாக போகிறாரு மருத்துவர் ஐயா அவர்கள்.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தால் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் முக்கியத்துவம் கிடைக்கும். எம்பிசி கேஸ்டில் பார்த்தீங்கன்னா 108 ஜாதி இருக்குது. அந்த 108 ஜாதிலையும் அதான் வன்னியரே அதிகமாக பெரும்பான்மை வன்னியர்கள் தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த 108 ஜாதியில் வன்னியர் இருக்கிறனால அந்த பெரும்பான்மைக்கு சமூகமான வன்னியருக்கு கிடைக்கிறது இல்லை.
ம்.
மற்ற 107 சமூகமும் அனுபவிக்கிறாங்க. அதனால கணக்கெடுப்பு ஏற்றி எம்பிசி வீன்ட்டு கொடுங்க எங்களுக்கு தனியாக அப்படின்னு 1981லேருந்து கேட்டுன்னு தான் இருக்காங்க. இதனால் 21 பேர் உயிர் கொடுத்ததுக்கப்புறம் தான் இந்த எம்பிசியே கட்சிது. இது முன்னாடி பிசியில் இருந்தது வன்னியர் கேஸ்ட்டு.
ம்.
அந்த 21 பேர் உயிர் கொடுத்து அதுக்கப்புறம் தான் தமிழ்நாடு அரசு ஏற்றணும் வந்தாங்க ramadoss முத்திய போராட்டத்தினால.
ம். தமிழக அரசு சார்பா என்ன சொல்றாங்கன்னா, மாநில அதாவது மத்திய அரசு தான் இதை எடுக்க முடியும், மாநில அரசு நீங்க வந்து மத்திய அரசை கேளுங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, நீங்க கூட்டணி இருக்கக்கூடிய பாஜகவை கேளுங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல மாநில அரசு.
அப்படிலாம் இல்லை, நம்ம மத்திய அரசை கேட்கறதோட மாநில அரசு தான் நம்ம வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாதான் நம்ம வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நம்ம தான் கொடுக்கணும்.
ம். ம்.
நம்மளுக்கு தான் தெரியும் இங்கே எத்தனை மக்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்மளுக்கு தான் தெரியும்.
ம்.
மத்திய அரசு கூட்டணி இருந்தால் மட்டும் போதாது, இவங்க மாநில அரசு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ம்.
மாநில அரசாங்கம்னு இப்போ வந்து பீகாரில் எடுத்துக்கிறாங்க, தெலுங்கானாவில் எடுத்துக்கிறாங்க, கர்நாடகாவில் எடுத்துக்கிறாங்க, அப்புறமா வந்து கேரளா, எல்லா மாநிலம் எடுத்துருக்காங்களே. எடுக்காமலாம் பரவாயில்லையா? கணக்கு எடுக்கிறதுக்கு அவங்க வந்து பிஜேபி வந்து இந்த என்ன சொல்றது, இடஒதுக்கீடுக்கு அவங்க எதிரான ஒரு கட்சி. அது அது மேல் ஜாதி மக்களுக்கான உள்ள அவங்களுக்கு தான் அது அது அந்த கட்சி. கீழ்த்தட்டு அடித்தட்டு மக்களுக்கு இவங்க வந்து திமுக என்ன சொல்லுது, இந்த அதாவது இடஒதுக்கீட்டுக்கு பெரியார் கொள்கை சொல்கிறாங்கல்ல, பெரியாருடைய அந்த இதுக்கு இவங்க எடுத்து தானே ஆகணும்.
ம்.
மற்ற பிஜேபிலாம் வந்து அது வேறு மாதிரி மேல்தட்டு மக்கள், இது வந்து பிற்பட்ட மக்களுக்காக நான் கட்சின்னு சொல்லுது. திமுகலாம் என்ன சொல்கிறாங்க, திராவிட கட்சிலாம் என்ன சொல்கிறாங்க, வந்து மக்களுக்கு வந்து எங்கள் சமூக நீதி கட்சின்றாங்களே.
ம்.
ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் வந்து அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பை ஈஸியாக எடுக்கலாம். ஏன்னா ஒரு ஊராட்சியில் அந்த ஊராட்சியில் இருக்கிற தலைவருக்கு தெரியும், இங்கே முதலியார் இத்தனி சமுதாயங்கிறாங்க, இங்கே செட்டியார் இப்போ இங்கே வன்னியர் இவ்வளோங்கிறாங்க, இங்கே தாழ்த்தப்பட்ட பறையர் குடி இவ்வளோங்கிறாங்க, இங்கே வன்னியர் குடி இவ்வளோங்கிறாங்க. ஊராட்சி மன்ற தலைவர் தெரியும். ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு அந்த அதிகாரம் இருக்குது. இது வந்து அவங்க இது பொய் சொல்லி பொய் சொல்லி நம்ம மக்களை வந்து நம்மளை உயர விடாத மதுவை கொடுத்து நம்மை வந்து மழைக்கு நம்மளை நம்ம உயர்ந்துட்டோம்னா அவர்களும் இந்த தமிழகத்தில் ஆட்சி கட்டில் அமர முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டாங்க.
இல்ல, அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, இப்ப நீங்க தமிழக அரசை எடுக்க சொல்றீங்க, பாட்டாளி மக்கள் கட்சியே கூட்டணியா இருக்கக்கூடியதான் மத்திய அரசு இருக்கு, இப்ப அவங்கள சொல்லியே நீங்க எடுக்க வைக்கலாமே, இந்தியா முழுமைக்கே எடுத்துடலாமே.
மத்திய அரசு இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் கிடையாது. பீகாரில் நிதிஷ்குமார் எடுத்திருக்கிறாரு, உத்தரப்பிரதேசத்தில் இவர் எடுத்திருக்கிறாரு. அந்தந்த மாநிலம் இப்போ தெலுங்கானாவில் எடுக்கிறாங்க. அந்த மாநிலத்தில் அவங்க எடுக்கும்போது தமிழகத்தில் இவங்க எடுக்க மாட்டாங்க. இவங்க கொடுக்குறேன்னு சொல்லி தானே இப்போ நான் கடந்த 5 ஆண்டுக்கு முன்னாடியே நீங்கள் 10.5 வாங்கிட்டீங்க, நாங்கள் உங்களுக்கு 10.20 கொடுத்துருப்போம், 20 கொடுத்துருப்போம்னு சொல்லி தானே பொய் சொல்லி தானே இவங்க வாக்கை வாங்கினாங்க. இந்த இதுல நாங்கள் கொடுக்குறோம், நாங்கள் இந்த 4.5 வருஷமா ஒன்றும் கொடுக்கவே இல்லையே, கொடுக்கலையே.
ம். ம். ம்.
இதுக்கும் மத்திய அமைச்சருக்கும் சம்மந்தமே கிடையாது. தமிழக அரசுக்கு அனைத்து உரிமை இருக்குது. சட்டத்தை முதல்ல அவங்கள நல்லா படிக்க சொல்லுங்க.
பாஜகவை நாங்கள் கேட்கக்கூடிய அவசியம் இல்லையே. இப்போ தெலுங்கானால கடந்த வாரம் நினைக்கிறேன் அவங்க 100% எவ்வளோ மக்கள் தொகை இருக்காங்கன்னு கணக்கெடுத்து சொல்லியிருக்காங்களே, சாதி வாரி கணக்கெடுப்பு. அதை எப்படி நம்ம சம்மந்தமே இல்லாமல் மத்திய அரசை காரணம் சொல்ல முடியும்?
ஆ. ம்.
எங்க பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் anbumani ramadoss என்ன சொல்றாருன்னா, ஒரு ஊராட்சி தலைவருக்கே அந்த உரிமை இருக்கு, அவருக்கே அந்த அதிகாரம் இருக்குன்னு சொல்றாரு.
ம்.
எதை வச்சு நாங்கள் மத்திய அரசு எதுக்கு கேட்கணும், என்ன அவசியம் இருக்குன்னு கேட்கிறேன்.
ம்.
மாநில அரசுக்கு முழு உரிமையும் அதிகாரமும் இருக்கே, இவங்க எதுக்காக எடுக்கலைன்னா இவங்க பிரதிநிதித்துவத்தை தாண்டி இவங்களோட உரிமையை தாண்டி அனுபவிச்சுட்டு இருக்காங்க இந்த பிராமணர் அல்லாத உயர் சாதிகள்.
ம்.
அதை மறைக்கிறதுக்காக தான் இவங்களும் ஆட்சியில் இருக்கவங்களும் வந்து இந்த மண்ணோட மைந்தர்கள் இல்லையே, வெளியூரை சேர்ந்தவங்க தானே.
ம்.
அவங்க யாரு, அவங்களோட மக்கள் தொகை என்னன்னு வெளியே தெரியக்கூடாது. தெரிஞ்சா நமக்கு எதிராக மக்கள் கொந்தளிச்சிடுவாங்க, இந்த பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மக்கள் வெளியே கொந்தளிச்சு வெளியே வந்துடுவாங்க, வேற அரசியல் நோக்கி போயிடுவாங்க தானே இவங்க பயப்படுறாங்க.
மத்திய அரசு வந்து அவங்களுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் எடுப்பாங்க தவிர தமிழ்நாடு அரசுக்கு வந்து அவங்க எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தெலுங்கானா எடுத்திருக்காங்க, அப்புறம் வந்து மகாராஷ்டிரா எடுத்திருக்காங்க, பீகார் எடுத்திருக்காங்க, பல மாநிலம் எடுக்கிறாங்க. அந்த மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி தான் இங்கேயும் எடுக்க சொல்கிறோம்.
ம். ம்.
இது ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்ல, பல ஆண்டுகளாக சொல்லின்னு இருக்கும். இவங்களுக்கு எடுக்கலாம், எடுக்கிற தகுதி இருக்குது.
ம்.
ஆனால் இவங்க மறைக்கிறாங்க. சமூக நீதினு சொல்கிறாங்க திராவிட கழகம். ஆனால் சமூக நீதி எங்கே நான் நிலைநாட்டுறாங்க? அன்றைக்கி அம்பேத்கர் வாங்கி கொடுத்த தாழ்த்தப்பட்ட சமுதாயம் மட்டும் இடஒதுக்கீடு தான் போயின்னு இருக்குது. ஆனால் அந்த 100% இடஒதுக்கீடு தமிழ்நாடு அரசில் இருக்குது. இப்போ ஒரு அரசாங்கத்தை வேலை எடுக்கிறாங்கன்னா 20 பேர் எடுக்கிறாங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு போக மீதி வந்து 13% இருக்குது.
ம்.
அந்த 13% மற்ற எல்லாரும் வரணும், எல்லா சமுதாயம் அதில் வரணும்.
ம்.
அதுதான் சமூக நீதி.
ம்.
இல்லைன்னா சமூக நீதி இல்லை இது.
ம். இப்போ என்ன கேக்குறாங்கன்னா, தமிழ்நாட்டுல எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டுமே ஒரு இஷ்யூவா உருவாக்குறாங்க, இது தேர்தல் வரும்போதெல்லாம் இவங்க இந்த பிரச்சனையை தான் கையில் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
தேர்தல் அப்படி கிடையவே கிடையாது. அப்படி அவங்க சொல்றாங்க. இது கிட்டத்தட்ட 30-40 வருஷமா நடத்திக்கிற போராட்டம் இது. மக்கள் வந்து அதை விழித்து கொள்ள வேண்டும். இவங்க தான் தேர்தல் தேர்தல் மாறி மாறி இவங்க பொய் சொல்லி பொய் சொல்லி ஆட்சி பிடிச்சின்னு வராங்களே ஒழிய, இவங்க ஆள்றதுக்காக தான் பண்ணுறாங்களே ஒழிய, மற்றபடி நம்ம இன்னும் ஆட்சியில் வரலை. ஆனால் 108 ஆம்புலன்ஸ் எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். மது புகையிலை ஒழிப்புக்கு அந்த அட்டையில் வந்து அந்த புகையிலை பொட்டியில் வந்து 90% வந்து அந்த புகையிலை நம்மளை எவ்வளோ பாதிக்கப்படுறன்றதை எடுத்து சொல்கிறாங்க. பல தமிழர்களுக்கான அனைத்து சமுதாயத்துக்கான கட்சி இது பாட்டாளி மக்கள் கட்சி. அனைத்து அதனால் வந்து அப்படி சொல்கிற கட்சி இது அல்ல.
அது திரும்ப திரும்ப கேட்குறாங்கன்னா 40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இந்த கோரிக்கை தான் வலியுறுத்திட்டு இருக்காங்க. அது அப்போயே அவங்க முடிச்சிருந்தாங்கன்னா இத்தனை வருஷமா நாங்கள் அதை கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே. 40 வருஷமா அதை மூடி மறைச்சிட்டு வராங்கன்னா அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. வேற ஒன்றும் சொல்றது இல்லை.
ம்.
40 வருஷமா கோரிக்கை வைக்கிறாங்க, அதை ஒரு ஒரே ஒரு முதலமைச்சர் கூட அதை செயல்படுத்தலை. அப்ப என்ன காரணம்? அவங்க பிரதிநிதித்துவம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, தங்களோட உரிமை பெற்றுடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க.
ம்.
காரணம் இல்லை.
இப்போ ஏற்கனவே உங்க கட்சியுடைய தலைவர் anbumani ramadoss அவர்கள் சொல்லும்போது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, அதாவது 69% ஒரு ஆபத்து வந்துச்சுன்னா தமிழ்நாடு கலவரமாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு உடனே நடத்தணும்னு சொல்லி இதை சொல்லி வலியுறுத்திருக்காங்க. என்ன மிரட்டுறாங்களா தமிழக அரசை?
மிரட்டுறாங்க இல்லை, அரசியல்வாதிகள்னாலே இது உரிமையோட கேட்கறது தானே வழக்கம். இதுல என்ன மிரட்டுறது இருக்கு?
ம்.
போராட்டம் பண்ணுவேன் ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன்றது ஒவ்வொரு அரசியல் கட்சிகளோட உரிமை தானே. இதுல என்ன மிரட்டுறது இருக்கு?
ம்.
கண்டிப்பா வேணும்னு இதோட மட்டும் இல்லை, கண்டிப்பா கடைசி வரையும் போராடுவாங்க.
ம். இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பை வெறும் பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது வன்னியர் சமூகம் சார்ந்து கேட்கறனால எல்லா சமூகத்துக்குமான பயனை எதிர்நோக்கி கேட்குறாங்களா?
கண்டிப்பா 100% வன்னியர்களோட மக்கள் தொகை மட்டும் கணக்கெடுக்க சொல்லி 100% தமிழ்நாட்டில் எத்தனை சமூகம் இருக்கோ எல்லாருக்குமே தான் உரிமை கேட்குறாங்க. ஒரே ஒரு சதவீதம் ஒரு சமூகம் இருந்தா கூட 1% அதுக்கும் கம்மியா 0.1% ஒரு சமூகம் இருந்தாலும் அவங்களுக்கும் உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கணும், மொத்த அதிகாரத்தில் அவங்களுக்கும் அந்த உரிமை கிடைக்கணும்னு தான் சொல்றாங்க. வன்னியர் சமூகம் மட்டும் இல்லை, இவங்க கேட்கறது 100% தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் தான். அது பிற மொழியாளர்களாக இருக்கட்டும், பிற மாநிலத்திலிருந்து வந்து செட்டிலானவங்களா இருக்கட்டும், ஈவன் சில பர்சன்டேஜ் வாழக்கூடிய ஆங்கிலோ இந்தியனா கூட இருக்கட்டும், அவங்களோட பிரதிநிதித்துவம் கண்டிப்பாக கிடைக்கும்.
அதாவது சாதி சார்ந்து பண்ணல, நல்லா கேட்டுங்க. டாக்டர் ஐயா அவர்கள் அம்பேத்கர் சிலையை திறந்தார், ஜாதியா சொல்லுங்க?
ம்.
அம்பேத்கர் அதாவது முதல் முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தோடனே தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு முதல் அமைச்சர் பதவி கொடுத்தார் மத்திய அரசில். அது ஜாதி இருக்கா? டாக்டர் வந்து ஜாதியெல்லாம் பார்க்கல. மருத்துவர் ஐயா வந்து இது எப்பவுமே ஜாதி பார்த்தது கிடையாது. அனைவரும் முன்னேறணும், அப்போ தான் தமிழ்நாடு முன்னேறும், இல்லை ஏறாது.
ம்.
இப்போ அனைத்து சமுதாயம் முன்னேறினா தானே தமிழ்நாடு முன்னேற மாதிரி தெரியும், இல்லை இல்லையே.
ம்.
அதெல்லாம் இல்லை, அது பொய் பொய் சுத்தமாக ஸ்டாலின் பேசுறது அனைத்தும் பொய். அது இன்னைக்கு தெரியும். ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு நேற்று சொல்லலை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஓணும், இது 21 உயிர்களை தியாகம் செஞ்சு அந்த நேரத்துலையும் இடஒதுக்கீடு கேட்டோம். அந்த நேரத்தில் கலைஞர் அவர்கள் ஏதோ மூடி மறைச்சி மொழிவி ஒரு மாம்பழத்தை சுவைச்சு பாருங்கன்னாரு. ஆனால் அந்த மாம்பழத்தில் ஒன்றையும் இல்லை. அப்பயே சொல்லிட்டார் ஐயா, இது சரியில்லை, நீங்கள் கொடுத்துக்கிற இடஒதுக்கீடே சரியில்லைன்னு சொல்கிறாரு. இன்னைக்கு நேரத்தில் எங்களது அரசியல் என்பது வேறு, சமுதாய வளர்ச்சி என்பது வேறு, இந்த நாடு வளர்ச்சி பெறணுன்றது வேறு. மருத்துவர் ஐயா சொல்றது அனைத்தும் உண்மை, ஸ்டாலின் சொல்றது அனைத்தும் பொய். இதுதான் நடக்குது நாட்டில், உங்களுக்கும் தெரியும்.
ம்.
இப்போ இது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமே நடத்தலையே, எல்லா சமுதாயம் சேர்ந்து தானே நடத்துது.
ம்.
அதனால் எல்லாருக்கும் தேவையான ஒரு இது. இது யாரோ ஒருத்தர் உங்களை போல் ஒரு மீடியாக்கள் வந்து இது வந்து அவங்க மட்டும் தான் நடத்துகிறாங்கன்ற மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க.
ம்.